வணக்கம். இப்போ அதிகாலையில் எழுதுறதை பற்றி பேசிகிட்ருக்கோம். அதிகாலையில் எழுந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ நான் என்னுடைய அதிகாலையில் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், ஒரு 4 மணிக்கு எழுந்திருப்பேன். எழுந்து குளிச்சிடுறது. குளிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் நேரம் மெடிடேட் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கம்யூனிட்டியில் இருக்கோம், மிராக்கல் மார்னிங் கம்யூனிட்டின்னு. அந்த கம்யூனிட்டியில் சில ப்ராக்டிசஸ்லாம் ஒரு 6 மணி வரையும் இருக்கும். அதை முடிச்சுட்டு நான் என் ரூம்லேருந்து நான் வெளியில் போகணும், வெளியே வீட்டுக்கு போவேன். போகிறதுக்குள்ளேயே இதில் பார்த்திங்கன்னா பகவத்கீதையை சும்மா ரேண்டமாக ஓப்பன் பண்ணி அன்றைக்கி என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்பேன். ஓப்பன் பண்ணி ஏதோ இருக்கிறத படிப்பேன். அதே மாதிரி ரிபு கீதை என்னுடைய குருநாதர் சஜஸ்ட் பண்ணது இதை டெய்லி படிக்கணுங்கிறது. அதனால் இதிலேருந்து இப்படி ஓப்பன் பண்ணி அதில் என்ன வேர்ஸ் வருதோ, ஒரு பேஜாக இருந்தாலும் சரி, ஒரு பேராகிராஃபாக இருந்தாலும் சரி, அதை படிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச லலிதா சகஸ்ரநாமம், அதுலேயும் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி ஒரு 4-5 அந்த ஸ்லோகத்தை படிப்பேன். அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி, கிளம்புறதுக்கு முன்னாடி, இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா journaling பண்ணுவேன். ஜேர்னலிங்னால் என்னென்னா, ஒரு நோட்டில் முதல் நாள் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறது. ஸோ முதல் நாள் நடந்ததுக்கு தான் சொல்லுவோம் காலையில். ஸோ டேட் போட்டு நன்றி நன்றி, இது இதுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு எழுதுவேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு என்ன செய்யணும்னு நினைக்க அந்த வேலைகளை பண்ணணும். அதை 4 பிரிவாக பிரிச்சிருப்பேன். ஒன்று பார்த்திங்கன்னா ஹெல்த்து விஷயமாக நான் என்னென்ன பண்ணணும். அப்புறம் வெல்த்துக்கு என்னெல்லாம் பண்ணணும். அன்றைக்கி நான் பண்ணுற ஒரு சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த வெல்த் ரிலேட்டடாக என்ன விஷயம்லாம் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் ரிலேஷன்ஷிப்ஸ் நம்ம வீட்டில் உள்ளவங்களோட நான் எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கும். அப்புறம் ஸ்பிரிச்சுவலாக அன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன், ஜபம் பண்ண போகிறேன்னா, மெடிடேஷன் பண்ண போகிறேன்னா, இல்லைன்னா ஏதாவது புதுசாக படிக்க போகிறேன் அப்படின்னா அதெல்லாம் எழுதி வச்சுருப்பேன். இது ஒரு நாளைக்கு இன்றைக்கி உள்ளதுக்கு மாத்திரம்தான். அதுக்கப்புறம் ஒரு ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா, முதல் நாள் நடந்ததில் ப்ரௌட் மூமெண்ட்ஸ் என்ன, அப்புறம் ரிக்ரெட் மூமெண்ட்ஸ் என்ன. சில சமயம் நம்ம யார் மேலேயோ, குழந்தைங்கள் மேலேயோ, ஹஸ்பண்ட் மேலேயோ ஒரு எரிஞ்சு விழுந்திருப்போம், கோவம் வந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ரிக்ரெட் பண்ணுவோம்ல, ஐயோ எதுக்கு இப்படி இவ்வளோ கோவப்பட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இதில் எழுதலாம். சில விஷயங்களை பண்ணாமல் விட்டுருப்பேன், அதையும் எழுதுவேன். ஏன் நான் பண்ணலை அப்படிங்கிறத யோசிப்பேன், சோம்பேறி ஆகிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரௌட் மூமெண்ட்ஸில் பசங்க கூட நல்லா இப்போ ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அன்றைய நாளை ரொம்ப ப்ரொடக்டிவாக பண்ணியிருப்பேன். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி முடிச்சதுனால ஒரு மன திருப்தி வரும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் ப்ரௌட் மூமெண்ட்ஸில் எழுதுறது. இது ஒரு ப்ராக்டிஸாக டெய்லி காலையில் எழுந்திரிச்சு பண்ணிகிட்ருக்கேன். புத்தர் மேலே எனக்கு ஒரு தனி அன்பு. ஸோ இது கம்போடியாவில் வாங்கினது இந்த புத்தர் சிலை.
இது வந்து தர்மசாலாவில் வாங்கினது. இது இப்படி அடிக்கும்போது டக் டக் டக்குன்னு சவுண்டு வரும். அது மாதிரி இது ப்ரேயர் பெல்லுன்னு அவங்க சொல்லுவாங்க. இது என்னென்னா, இதை நம்ம சுற்றிட்டே ஓம் மணி பத்மேகம் சொல்லணும். ஓம் மணி பத்மேகம், ஓம் மணி பத்மேகம், ஓம் மணி பத்மேகம்னு சுற்றுவாங்க அவங்க. நம்ம சுற்றி சுற்றிட்டு பண்ணும்போது அந்த மந்திரங்கள்லாம் இந்தக்குள்ளே இருக்கிற மாதிரியும் அது பல மடங்காக ஒவ்வொரு தடவை சுற்றும் போதும் இந்த நம்ம பிரபஞ்சத்தோடு சுற்றுற மாதிரியும் அவங்களுடைய ஐதீகம். அதுதான். அது போல் இது என்னுடைய சின்ன ஒரு என்ன சொல்கிறது, பூஜை ரூம்லாம் சொல்ல மாட்டேன். இதில் விளக்கு விளக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. என்றைக்கோ ஒரு நாள் ஊதுபத்தி கொளுத்துவேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ரொம்ப பிடிச்ச கார்னர் இதுதான். எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இதில் தான் உட்காந்து பண்ணுவேன். இது வந்து இப்போ சமீபத்தில் ஒரு புத்தர் மானஸ்ட்ரிக்கு போயிருந்தேன். ஒரு 10 நாள் இன்ட்ரடக்ஷன் டு புத்திசம் கிளாஸ்ன்னு அங்கே கொடுத்த ஒரு சின்ன ஒரு படம். அதில் அவங்க சொன்ன மந்திரம் எழுதி வச்சுருப்பேன். அவங்க சொன்ன ஒரு மந்திரம் அதில் எழுதி அதில் வச்சுருக்கேன். இது வந்து பியூரிஃபிகேஷன் மந்திரான்னு சொல்லிட்டு. அது மாதிரி யாரோ எனக்கு கொடுத்த கோரக்கர் சித்தரோட ஒரு படம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இஷ்ட தெய்வம் முருகனோட கந்த சஷ்டி கவசம் ஒரு குட்டி புக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிக்சர் வந்து இது பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி, பார்வதி கோவப்படுற மாதிரி மூஞ்ச திருப்பிக்குவாங்க. சிவன் வந்து அவங்க கோபத்தை அடக்கிறதுக்காக கன்னத்தை பிடிச்சி இழுக்கிற மாதிரி அது ஒரு படம். இது ஒரு கோயிலில் இருந்துச்சு, பார்த்து அதை வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புத்திஸ்ட் இதில் போனதுனால அவங்களோட ப்ரேயர் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை எழுதி வச்சுருக்கேன் இன்னொரு நோட்டில். இதுவும் நான் டெய்லி சொல்லுவேன். ஏன்னா இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, லைக் விஷ் கிராண்டிங் ஜுவல், அதாவது நம்ம கல்ப விருட்சம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கல்ப விருட்சம் மாதிரியும் பவர்ஃபுல்லான மந்த்ராஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எவ்வளோ ஒரு பலனை கொடுக்குமோ. நான் சாதாரண நம்ம சென்டியன்ட் பீயிங்ஸுங்கிறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி உதவி பண்ணுமோ அதே மாதிரி என்னுடைய உடலும் மனமும் என்னுடைய செயலும் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கணும், அவங்க கஷ்டத்தை போக்குறதுக்கு நான் அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரேயர். ஸோ இதுவும் இப்போ நான் புதுசாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். போதிசத்வா ஆட்டிடியூட்னு பேர். போதிசத்வானாலே புத்தருடைய இதுதானே. ஸோ அவருடைய ஆட்டிடியூட், அந்த இந்த மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு. அதாவது என்ன, இந்த ஜீவம் எடுத்ததுக்கு, இந்த உயிரை எடுத்ததுக்கு நான் மக்களுக்கோ இந்த பிரபஞ்சத்திற்கு என்னால் ஆனது எல்லாமே நான் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரேயர். ஸோ இதை முடிச்சுட்டு என்னுடைய நாள் 6 மணிக்கு இல்லை ஒரு 6, 6:45க்கெலாம் வெளியில் போயிடுவேன் என்னுடைய அன்றைய வேலைகளை பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். திருப்பி ராத்திரி வந்தேன்னா ஒரு 9 மணிக்கு தூங்குவேன், 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். இதுதான் என்னுடைய டெய்லி ஷெடியூல்.